ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. உலகில் நல்ல சக்திகளுக்கு எதிராக தீய சக்தி இருக்கின்றது என்பதை நாம் கட்டாயம் சில சூழ்நிலைகளில் உணரலாம். அப்படியாக வீடுகளில் தீய சக்திகள் சூழ்ந்துவிட்டால் அவை அந்த குடும்பத்தினரின் நிம்மதியை கெடுத்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் நிம்மதியாக நடத்தவிடாது. அதாவது தீய சக்திகள் என்பது ஏவல், பில்லி, சூனியம், ஆவி, பிசாசு இவைகளை மட்டும் சொல்லிவிட முடியாது. ஒருவருக்கு உருவாகும் கெட்ட நேரமும் அவர்களுக்கு மீறிய தாக்கத்தை கொடுத்துவிடும். எப்பொழுதும் சண்டை, நிம்மதியின்மை, பொருளாதார சிக்கல் போன்ற சூழ்நிலை உருவாக்கும். இவ்வாறு கெட்ட நேரத்தால் செய்வதறியாது தவிப்பவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். இந்த பரிகாரத்தை திதியை வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் செய்வதுதான் சிறந்த பலன் கொடுக்கும். இந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதியானது வர இருக்கிறது. அதற்கு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமையாகும். இந்த நாளில் நாம் பரிகாரத்தை செய்வது மிக சிறப்பாக அமையும். இந்த பரிகாரத்திற்கு கற்றாழை எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் கற்றாழை வைத்திருப்பவர்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். முடியாதவர்கள் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கிய அந்த கற்றாழையை அருகில் இருக்கும் அம்மன் ஆலயங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதாவது வீட்டின் அருகில் இருக்கும் பிரத்யங்கரா, பத்ரகாளி, படாரியம்மன், காளி, வராகி, அங்காள பரமேஸ்வரி இதுபோல் ஏதேனும் உக்கிரகமான அம்மன் தெய்வங்கள் இருந்தால் அந்த கோவிலில் இந்த கற்றாழையை முடிந்தால் அம்மன் பாதத்தில் வைத்து பூஜை செய்து மனதார அம்மனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த கற்றாழையை வீட்டிற்கு எடுத்து வந்து குல தெய்வத்தின் பெயரை 27 முறை சொல்லி உங்கள் நிலைவாசல் படியில் கட்டி தொங்கவிட்டால் கட்டாயம் வீட்டில் உள்ள தீய சக்திகள் விலகுவதோடு மேற்கொண்டு தீய சக்திகள் உங்கள் வீட்டை நெருங்காது. மேலும் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் சூழ்ந்திருக்கும் அளவை பொறுத்து அந்த கற்றாழை வாடிப்போகும். பிறகு வாடிய அந்த கற்றாழையை நாம் உடனடியாக அகற்றிவிட வேண்டும். பின்பு அதேபோல் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்யவும். இதை முழு மனதோடு ஒரு முறை செய்து பாருங்கள். வீட்டில் கட்டாயம் நடக்கும் மாற்றங்களை காணலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.